என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய தலையெழுத்து மாறக்கூடிய இரவில் உன் தாயானவள் என்னை சந்தித்திருக்கின்றாய். உன் வராகி அம்மா என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் இன்று உனக்கு கிடைத்தது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். என் தங்கமே, நாளைய வெள்ளிக்கிழமை விடியலில் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் தலைகீழாக மாறி வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேரப்போகின்றது. எது உன்னிடத்தில் வந்து சேர்ந்தால் உனக்கான மன நிம்மதி கிடைக்கும், உன் வாழ்க்கை மீண்டும் உன் கைகளில் வந்து சேரும் என்று நினைக்கின்றாயோ அதை நான் மீண்டும் உன்னிடத்திலேயே ஒப்படைக்கப் போகின்றேன். விடியும் பொழுது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை நமக்கு எதற்காக கிடைத்தது என்பதனை புரிய வைக்கக்கூடிய பொழுதாகத்தான் இருக்கப் போகின்றது. இன்றைய இரவில் என் குழந்தை சில விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் நாளைய விடியலில் சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவிப்பாய். என் தங்கமே, சந்தோஷம் என்பது வாழ்க்கையில் எதை சார்ந்தது என்று நீ நினைக்கின்றாய்? என் தங்கமே, நீ என்னிடம் என்ன கேட்கின்றாய் தெரியுமா? அம்மா, நான் உன்னிடத்தில் பெரிதாக எதுவும் கேட்கவில்லை. நான் விரும்பிய வாழ்க்கை, போதுமான அளவிற்கு பணம், இருக்க ஒரு இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, இப்படி அடிப்படை தேவைகளை மட்டும் எனக்கு நீ கொடுத்தால் போதும். இவை அன்றி வேறு எதையும் நான் கேட்கவில்லை. நான் இங்கே எதையும் கொண்டு வரவில்லை. நான் போகும் பொழுதும் எதையும் கொண்டு செல்ல போவதில்லை. என்னுடைய எதிர்கால சந்ததிகள், என்னை நம்பி இருப்பவர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் இருப்பதற்காக கொஞ்சம் சொத்து, இவ்வளவுதான் என் குழந்தை நீ என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, உன் அம்மா உனக்கு இதை கூட தராமல் சென்று விடுவேன் என்று நீ நினைத்து விடாதே. நீ கேட்பதையெல்லாம் உனக்கு நான் கொடுக்கத்தான் போகின்றேன். ஆனால் சில விஷயங்கள் கஷ்டப்பட்டு நீ பெற வேண்டும் என்பது உன்னுடைய விதி. நீ எளிதாக அதனை பெற்றுவிட்டால் உனக்கு அதனினுடைய அருமை தெரியாது, தெரிய போவதும் கிடையாது. நீ நினைக்கலாம் நான் அப்படி இல்லை என்று. ஆனால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி எழுதப்படவில்லை. என் பிள்ளை, நீ நிச்சயமாக செய்வாய். என் குழந்தையே, ஒரு சிலரை பார்த்திருக்கின்றாயா? வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். திடீரென்று அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நிறைய பணம் கிடைத்திருக்கும். வாழ்க்கையில் அவர்கள் விரும்பியது எல்லாமே கிடைத்திருக்கும். ஆனால் கிடைத்து விட்டதே என்கின்ற அதிகபட்ச நம்பிக்கையில் அவற்றை எல்லாம் எப்படி பயன்படுத்துவது என்று தெரியாமல் சில நாட்களிலேயே அவர்கள் மீண்டும் எந்த இடத்தில் இருந்து ஆரம்பித்தார்களோ அதே இடத்திற்கு அல்லது அதை விட மோசமான இடத்திற்கு வந்து நிற்பார்கள்.
பணம் கிடைத்தவுடன் போடாத ஆட்டங்களை எல்லாம் போட்டு விடுவார்கள். பணம் இல்லாத பொழுது எந்த ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொள்ள முடியாமல் தவித்தோமோ அந்த ஆசைகள் இப்பொழுது தேவை இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி எல்லாம் கவலை கிடையாது. ஆனால் அன்று நம்மை இவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தினார்களே, அதனால் இன்று அதனை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்து விடுகின்றார்கள். என் தங்கமே, இதனால் நஷ்டம் யாருக்கு ஏற்பட்டது? அங்கே சொன்னவர்கள் அவர்கள் வேலையை பார்த்துவிட்டு சென்று விட்டார்கள். உன்னிடம் சொன்னதையே அவர்கள் மறந்து விட்டார்கள். ஆனால் நீயோ அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு உனக்கு கிடைத்த நல்ல விஷயத்தை தொலைத்து விட்டாய் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இது போன்ற எண்ணங்களோடு இருக்காமல் கையில் கிடைப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும். எப்படி இதற்கு முன்பாக எத்தனை சிக்கனமாக வாழ்க்கை நடத்தினாயோ அத்தனை சிக்கனமாக வாழ்க்கையை நடத்தினால்தான் எதிர்காலத்திற்கு உன்னுடைய தேவைக்கு அதனை சேமித்து வைக்க முடியும். இல்லை என்றால் அது உனக்கு பலனற்றதாக போய்விடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ இன்று இரவு எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உறுதி என்ன தெரியுமா? அம்மா, நாளைய விடியலிலிருந்து என் கைகளில் கிடைக்கின்ற பணத்திலிருந்து ஒரு சிறு தொகையையாவது நான் சேமித்து வைப்பேன். அந்த தொகையை நான் ஒரு நாளும் எடுக்க மாட்டேன். அது தினம் தினம் நான் சேமிக்க பழகுவேன். எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் பொழுது, அடுத்தவரிடம் கையேந்த வேண்டிய கட்டாயம் வரும் பொழுதுதான் நான் அந்த பணத்தை எடுத்து செலவு செய்வேன் என்று நீ உனக்குள்ளேயே உறுதி எடுத்து கொள்ள வேண்டும். அம்மா, நான் எனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டிருந்தால் அதை என்னால் பின்பற்ற முடியாது. நம்மை மீதுதானே நாம் சத்தியம் செய்திருக்கின்றோம். அதனால் இதை மீறினால் ஒன்றும் தவறு இல்லை என்று நினைத்து நான் மீறிவிட அதிக வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் உன் மீது நான் சத்தியம் செய்தால் நிச்சயமாக நான் இந்த வாக்கிலிருந்து ஒரு நாளும் மீறமாட்டேன். என் வாழ்க்கையில் நான் இந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று உன் மீது சத்தியத்தை செய்துவிட்டால் அதை ஒரு நாளும் நான் மீறவும் மாட்டேன். அதனால் என் தாயே, நான் உன் மீது சத்தியம் செய்கின்றேன் என்று என் குழந்தை நிச்சயமாக நீ சொல்வாய். நான் உன்னிடத்திலிருந்து இந்த ஒரு நல்ல வாக்கினை தான் எதிர்பார்க்கின்றேன். என் குழந்தை, நீ நினைத்ததை விடவும் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் அது நடப்பதும் நடக்காமல் போவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் சிறுக சிறுக நீ சேமித்தால் எதிர்காலத்தில் உனக்கு அது எத்தனை பலன்களை கொடுக்கும் தெரியுமா? உனக்கு மட்டுமல்ல, நாளை உன்னுடைய எதிர்கால சந்ததியினர் உன்னிடத்தில் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டால் கூட மறுக்காமல் உன்னால் செய்து கொடுக்க முடியும். எல்லாவற்றிற்குமே சேமிப்பு என்பது மிகவும் அவசியமான ஒன்று. சிலர் அதை தன்னுடைய பழக்கமாகவே வைத்திருக்கின்றார்கள். ஆனால் சிலர் இதையெல்லாம் கண்டுகொள்வது இல்லை. நமக்கு எப்படியும் எங்கிருந்தாவது பணம் வரும் நம்முடைய தேவைக்கு என்று நினைத்து இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் விட்டு விடுகின்றார்கள். என் தங்கமே, அதுபோல இந்த சேமிப்பு என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் நீ ஆரம்பிக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் இருக்க வேண்டும். கஷ்டப்பட்டு சேர்க்கின்ற இந்த சேமிப்பு காரணமில்லாமல் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் செலவாகிவிடக்கூடாது. இதனால் பயனுள்ள ஒரு விஷயத்தை மட்டுமே செய்ய வேண்டும் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதுபோல என் தங்கமே, நாளை நான் சொல்கின்ற இன்னொரு விஷயத்திலும் நீ அதிக கவனமாக இருக்க வேண்டும். அது என்னவென்றால், என் குழந்தை, பேசுகின்ற வார்த்தையில் நீ அதிக கவனத்தோடு இரு. என்ன பேசுகின்றோம், யாரிடம் பேசுகின்றோம், எதை பற்றி பேசுகின்றோம் என்பதில் நீ தெளிவாக இரு. பேசுகின்ற வார்த்தைகள் தூய்மையாகவும் உண்மையாகவும் இருக்கும் பட்சத்தில் யாரும் உன்னை எதுவும் சொல்லிவிட முடியாது. நீ நியாயமானவன், நேர்மையானவன் என்பதை அவர்களுக்கு நீ எப்படியும் சொல்லி சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய பேச்சிலே, உன்னுடைய வார்த்தைகளிலேயே அவர்கள் புரிந்து கொள்வார்கள் நீ எப்படிப்பட்ட குழந்தை என்று. என் தங்கமே, இப்படி சரியாக நீ பின்பற்றி வாழ்வாயானால் வாழ்க்கையில் உன்னுடைய தலையெழுத்து இனி நிச்சயமாக மாறும். எல்லாவற்றிற்கும் கோபப்படாமல் சற்று அமைதியாக இருந்து பார். உன்னை பார்த்து ஒருவர் முறைக்கிறார் என்றால் அதற்கு பதிலுக்கு நீயும் முறைக்கத்தான் வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என் தங்கமே, ஒன்று நீ அந்த இடத்தை விட்டு கடந்து செல்லலாம், அல்லது அதற்கு கைமாறாக நீ உன்னுடைய புன்னகையை பரிசாக கொடுக்கலாம். உன்னை பார்த்து முறைத்த அவருக்கே வெட்கி தலைகுனிய அன்ற நிலை நிச்சயமாக வரும். என் தங்கமே, நீ இந்த நிலையைத்தான் கொடுக்க வேண்டுமே தவிர நீயும் முறைத்து பார்த்து அங்கே பிரச்சனைகளை வளர்க்கக்கூடாது. அவர்களை தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலே, நீ அவர்களை பார்த்து சிரித்தாலே அது அவர்களுக்கு மிக பெரிய தண்டனையாகத்தான் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ என்னவெல்லாம் கனவு கண்டாயோ, என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைத்தால் சந்தோஷம் இருக்கும் என்று நினைத்தாயோ, அவையெல்லாம் ஒன்று விடாமல் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
ஒரு முறை நீ ஆசைப்பட்டு அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருப்பாயானால் அதன் பிறகு நீயே அந்த விஷயத்தை மறந்தாலும் அது உன்னை வந்து சேராமல் வேறு எங்கும் சென்று விடாது. என் தங்கமே, மன நிம்மதியோடும் நிச்சயமாக மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களையும் தூக்கி எறிந்ததோடும் சேர்த்து என் பிள்ளை நல்லபடியாக இன்று இரவை நீ கடந்து வா. நாளைய விடியலை உனக்கானதாக நான் மாற்றி காட்டுகின்றேன். மாற்றி காட்டிய பிறகு இந்த தாயானவள் எனக்கு நீ நிச்சயமாக மிக அதிகமான நன்றியை சொல்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.